அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by Buymote. இவ்வளோ வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானத்துலேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே கிடைக்கும். இவங்க வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து இப்போ பச்சரிசி வச்சு நம்ம வந்து பொங்கல் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கையளவுக்கு வந்து நாம் வந்து குருமிளகு போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த குக்கர் எப்படின்னா ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கான இதில் தான் நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் 4 பேர்த்துக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு நம்ம அப்படியே வந்து இது போட்டோம், குருமிளகு போட்டோம். இப்போ வந்து சீரகம் போடுறோம் அதே அளவுக்கு. இப்போ சீரகத்தை போட்டோம். சீரகம் போட்டதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை போடுறோம். அதுக்கப்புறம் மிளகாய், ஒரே ஒரு மிளகாய் 2 அரிஞ்சு போடுறோம். ரொம்பவும் காரம் சேர்த்த வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வந்து அதே கையளவுக்கு 4 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் 4 பேர்த்துக்கு தகுந்த மாதிரி முந்திரி பருப்பும் போட்டிருக்கோம். நம்ம நல்லா வேக வைக்கிறதுக்கு நல்லா கிண்டி விடுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பச்சரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து போடுறோம் உள்ள. 1க்கு 2 டைம் வந்து கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ குக்கரில் வந்து போடுறோம். பார்த்திங்கன்னா தெரியும் இப்போது எந்த அளவுக்கு அரிசி இருக்குன்ட்டு நல்லா சுத்தமாக எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் கல்லுப்பு கையளவுக்கு போட்டுக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி, எத்தனை தண்ணி ஊற்றணும் பண்ணால் எவ்வளோ அரிசி போட்டுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் எப்போ ஊற்றுற அளவுக்கு ஊற்றிக்கிங்க. இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு ஊற்றிக்கிறோம்னா 4 பேர்த்துக்கு அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. விசில் ஒரு 3 விசில் விட்டாவே போதும், பச்சரிசி வேகமாக வெந்துடும். 5 விசிலெல்லாம் விட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தயாராகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் வீட்டிலே செஞ்ச நெய் இருக்குது. நாங்கள் பாலாடையை வச்சு எடுத்து நாங்கள் வச்சுருக்கோம் நெய். அதை நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த நெய்க்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறோம் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணணுன்ட்டு. பார்த்திங்கன்னா நெய் நாங்களே வீட்டில் இருக்கிற பாலில் வர ஆடை வச்சு எவ்வளோ வச்சுருக்கோம் பார்த்திங்களா. உருக்குறோம். நெருப்பில் உருக்குனா தான் ஆகும், இல்லைன்னா கல் மாதிரி ஆயிரும் ஃப்ரிட்ஜில் வச்சனாலே. அதனால் வந்து இப்போ எடுத்து உருக்கிட்டு நம்ம வந்து பொங்கல் தயாராகிடுச்சு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ஊற்ற போகிறோம். அது ஊற்றினா இந்த வீட்டில் நம்ம செஞ்ச நெய் பார்த்திங்களா கட்டியாக இருந்தது உருகிடுச்சு. இப்போ எடுத்து நாம் வந்து பொங்கலுக்கு ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம்.
அன்னக்கரண்டி எடுத்து அதை அதில் ஊற்றிக்கிறோம். எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது இவ்வளோ தான் கைஸ், வீட்டில் பொங்கல் ஈஸியாக செய்கிற முறை. ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, 20 நிமிஷம் கால் மணி நேரம் தான் அதிகபட்சம். இவ்வளோ தான் நம்ம நேரம். இவ்வளோ தான் நேரத்தில் வந்து நம்ம பொங்கல் தயார் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா நெய்யை இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து மணமாக இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து பரிமாறிக்கிங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான், ரெடி. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.